Hey guys, welcome back to our channel. Today நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு டயட் ரெசிபி தான். ஸோ இது என்ன பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி. நான் ஜெயச்சந்திரன் போனப்போ வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ மாமாவுக்கு டயட் ரெசிபிஸ் கொடுக்கறதுனால நான் இந்த அரிசி வந்து வாரத்தில் ரெண்டு நாள் கொடுப்பேன். இது எதுக்கு பார்த்தீங்கன்னா மெயினாக சுகர் கண்ட்ரோல் பண்ணும், வெயிட் லாஸ் பண்ணும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டால் போதும். இது நான் இப்போ செய்கிற மாதிரி தோசை மாதிரியும் எடுத்துக்கலாம், இட்லி மாதிரியும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம நார்மலாக கஞ்சி போலவும் செஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா நான் இரநூறு கிராம் அரிசி, நூறு கிராம் அளவுக்கு உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் நல்லா கழுவணும். தண்ணியோட கலர் பார்த்திங்கன்னா நல்லா தெளிஞ்சு வரணும். அதளவுக்கு நல்லா கழிஞ்சிக்கலாம். கருப்பு கவுனி அரிசி பாருங்க எவ்வளோ எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குன்ட்டு. தண்ணியுமே பாருங்கள் நல்லா தெளிவாக வந்துருச்சு. ஸோ அந்தளவுக்கு நல்லா கழுவிட்டு அப்படியே ஒரு தட்டு போட்டு நைட்டு ஃபுல்லாக மூடி வச்சிடலாம். எயிட் ஹவர்ஸ் ஊற வைக்கணும். ஸோ நைட்டு ஊற வச்சோன்னா காலைல அரைக்க கரெக்டாக இருக்கும். அதனால நான் நைட்டில் ஊற வைக்கிறேன். ஸோ பாருங்கள் தண்ணி கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சு. நம்ம அது கூட வச்சுருந்த உளுந்தோட கலருமே இப்போ சேஞ்ச் ஆகிடும். அரிசியில் இருக்கிற கலர்லாம் உளுந்துக்கு வந்துடும். அதனால் உளுந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ இந்த தண்ணி வேணுன்னா நீங்கள் அப்படியே அரைச்சிக்கலாம். இதில் இருக்கிற எல்லா சத்தும் அந்த தண்ணியில் தான் இருக்கும். இல்லை வேண்டாம் ஒரு மாதிரி இருக்குது, நுர இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை ஃபில்டர் பண்ணிட்டு வேறு தண்ணி ஊற்றி கூட அலசிக்கலாம். சாரி அரைச்சிக்கலாம். நான் வேறு தண்ணி ஊற்றிட்டு அலசி காட்டுறேன் பாருங்கள். ஜஸ்ட் நம்ம தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். டெய்லி தேவையான அளவும் போட்டு அரைக்கலாம். இல்லை ஒரு அடி அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். த்ரீ டேஸ்க்கு கெட்டு போகாது மாவு. நான் டூ டேஸ்க்கு ஒன்ஸ் தான் அரைப்பேன். இது வாரத்தில் ரெண்டு நாள் தான் யூஸ் பண்ணுறன்றதால ரெண்டு நாளைக்கு வரும் இது. ஸோ நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா கம்பல்சரி புளிக்கிறதுக்கு ஒரு எயிட் ஹவர்ஸ் ஆகும். ஸோ நான் காலையில் அரைச்சிட்டு நைட்டு தான் தோசை ஊற்றுவேன். ஸோ நான் மூடி வச்சிடலாம். ஸோ நான் அரைச்சி ஃபைவ் ஹவர்ஸ் ஆகுது. பட் எனக்கு தோசை வேணுன்றதால நான் இப்போவே ஊற்ற போகிறேன். நல்லா அழகாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு எயிட் ஹவர்ஸ் கம்பல்சரி விட்டிங்கன்னா சூப்பராக வரும். ஸோ இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ தோசை ஊற்ற வேண்டியது தான். ஸோ இதில் நீங்கள் இட்லி கூட ட்ரை பண்ணலாம். இது எயிட் ஹவர்ஸ் ஆகலை, அதனால் தோசை வந்து ஓரளவுக்கு நெளிஞ்சி வளைஞ்சி தான் வரும். இதுவே நீங்கள் பவுட்ரு மாரி நல்லா மிக்சியில் பவுடர் பண்ணிவிட்டு கஞ்சாவும் ரெடி பண்ணலாம். நான் அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். ஸோ இது ரெண்டும் வேகத்துக்கு பார்த்திங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு வெந்ததும் நம்ம எடுத்துட்டோம். பாருங்கள் எந்த அளவுக்கு செம்மையாக கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது கூட நீங்கள் எது எந்த வேணால் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். Bye bye.